என்னவளே அடி என்னவளே, வெண்ணிலவே உன்னை தூங்க வை.
என்ன நம்மால் கூட இன்னைக்கு போவா போல அவங்க அக்கா. சரி, கூட பிறந்தவங்க தானே, ஒட்டுக்கா தான் போவாளுங்க.
ஏண்டி, காலேஜ் பஸ்ஸே போயிடுச்சு. இனி நம்ம வந்து டவுன் பஸ்ஸில் தான் போகணும். சீக்கிரவா போகலாம். ம் இங்கே வந்தால் கூட அக்கான்னு கூப்பிட மாட்டல்ல, இல்லை மேமுன்னு கூப்பிட மாட்டேன். வாடி போடி உன் இஷ்டத்துக்கே கூப்பிடு. இங்கே நான் ஒரு ப்ரொஃபஸர் டி, உனக்கு சொல்லிக் கொடுக்க போகிற வாத்தியார். கொஞ்சமாவது அதுக்குண்டான மரியாதையாவது கொடு. வீட்டில் வேணால் என்னமோ பண்ணி தொலை. ஆமாம்ல, நீ வேற இந்த காலேஜ் ப்ரொஃபஸரில் சும்மா உன்னை வாடி போடின்னு கூப்பிடக்கூடாதுல்ல. வீட்டில் கூப்பிட்டு கூப்பிட்டு இங்கே வந்து அதே பழகிருச்சு. சரி வா, நம்ம பஸ் ஸ்டாப்புக்கு போகலாம். இன்னைக்கு டவுன் பஸ்ஸில் தான் போகணும். ம் சரி.
என்ன இவங்க ரெண்டு பேரும் ஒட்டுக்கா போனால் எப்படி இவ்வளோ நான் மேம் சொன்ன மாதிரி பண்ண முடியும்? எனக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. எது பண்ணாலும் யாருக்கும் தெரியாமல் தான் பண்ணணும். என்ன பண்ணணும்னு யோசிக்கணும். சரி, இவங்களை ஃபாலோ பண்ணி பார்த்தா ஏதாவது பண்ண முடியுமான்னு நமக்கு தெரியும். அப்போ தான் நம்ம என்ன பண்ணணும்னு யோசிக்க கூட முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களை ஃபாலோ பண்ணி பார்க்கணும். எங்கே போகிறாங்க வராங்க.
சரி வாடி போகலாம். ம் இந்த பைபிள் எதுக்கு பின்னாடியே வருதுன்னு தெரியலையே. இவனுக்கு என்ன சொன்னாலும் புத்தியே வராது.
என் கண்மணி.
ஏய் மினி, எப்படி இருக்க? ம் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? ஆனால் காலேஜ் பஸ்ஸில் போகாமல் இந்த பஸ்ஸில் வந்திருக்கேன். இல்லடி, காலேஜ் பஸ் போயிடுச்சு, மிஸ் பண்ணிட்டேன், அதனால தான்டி. ம் சூப்பர் டி. ஐ, வினிதாவும் சுனிதாவும். ம் இந்த வினிதா இங்கேயும் வந்துட்டாங்களா? எனக்கு இவங்களை பார்த்தாலே பிடிக்கலை. இவளுகளுக்கு மட்டும் எப்படி தான் பிடிக்குதோ. ம் வினிதாக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படியும் எங்கள் காலேஜுக்கே டீச்சராக வந்துட்டீங்க. எப்படிக்கா உங்களோட மனதைரியத்தை பாராட்டணும்க்கா. ஆமாண்டி ஆமாம், எல்லாம் மனதைரியத்தை பாராட்டுவீங்க. இவளுக்கு இன்னும் வீட்டில் கூப்பிட்ற ஞாபகம் தான்டி. வாடி போடினே கூப்பிட்ருக்கான். முதல்ல உன் ஃப்ரெண்டு தானே அட்வைஸ் பண்ணேன். ம் பண்ணுறேன் பண்ணுறேன். ஆ இவன் ஏன் இவன் அவன் இல்லை. ஏ சுனி, இவளுக வேற. ஏ சுனிதா, இவன் காலேஜ் டைமில் உனக்கு ப்ரப்போஸ் பண்ண வந்தானே, இவனடி உன் பின்னாடி வந்துட்டுருக்கான் இப்போது. இவனும் இதே காலேஜில் தான் ஜாயின் பண்ணியிருக்கானாமா. அதுவும் வினிதா கிளாஸ்லேயே தான் ஜாயின் பண்ணியிருக்காண்டி. என்னால் என்ன பேசுகிறதுனே தெரில. வெற்றிக்கு மட்டும் தெரிஞ்சது அவ்வளோதான், பெரிய பிரச்சனை ஆகிடும். ஆமாண்டி. இவ அப்படியே நம்மளை இன்னும் திட்டிட்டு போனாலே, இவளை கூப்பிடணும். ஏய் நிஷா, இங்கே பாரு. காது கேட்காத மாதிரியே நின்று நிஷா.
இன்றைக்கி தான் நானும் காலேஜ் பஸ் மிஸ் பண்ணுமா? டெய்லி இவங்க மூஞ்சியை பார்க்குறோன்னு தான் நானே காலேஜ் பஸ்ஸில் போகாமல் இன்றைக்காவது ரிலாக்ஸ்டாக டவுன் பஸ்ஸில் போகலான்னு வந்தால் இங்கேயும் இவங்க வந்து நிற்கிறாங்க. ஏ நிஷா, உன்னை தாண்டி கூப்பிட்றேன், திரும்பு. இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? அதான் எல்லாமே வாங்கிட்டீங்களா, எல்லாம் பறிச்சிட்டிங்களா, திருப்பி எதுக்கு என்னை கூப்பிட்டு டென்ஷன் பண்ணுறீங்க மேம்? உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆமாம், உனக்கு என்ன ஆச்சுடி? ம், என் வாழ்க்கையே உங்களால் தான் நாசமாக போச்சு, பேசாமல் இருங்க. எதுவும் என் கிளாஸில் படிக்கிற ஸ்டூடெண்ட் ஆச்சு, நான் பொறுமையாக போயிட்டுருந்தேன். என்னடி ரொம்ப ஓவராக பண்ணிகிட்ருக்க? நீ பேசுகிறதெல்லாம் சரியாக இருக்கா? என்ன உன் பிரச்சனை? முதல்ல தெளிவாக என்ன பிரச்சனைன்னு சொல்லு. அதான் என் ஆளை தான் நீங்கள் கல்யாணமே பண்ணிட்டீங்களே, அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை? யாருடி உன் ஆள்?
என்ன அண்ணியும் இன்னைக்கு பஸ் ஸ்டாப்பில் வந்து நிற்கிறாங்க?
ஏன் யாருன்னு உங்களுக்கு தெரியாதாக்கும்? நீ ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பேசுகிறேன்னு எனக்கு தெரியுது, உண்மையை சொல்லு.
ஹாய்
என்னடா ஆச்சு? இதோ இப்போ உங்களை பார்த்துட்டு பல்லு இழிச்சிட்டு வரானே இவன் தான், இவன் தானே உங்கள் ஆள்? எது இவனா? யாரை சொல்கிற? கவினிவா?
அண்ணி, ஒரே நிமிஷம் இருங்க வரேன்.
ஆமாம், இவன் தான் என் ஆள். இல்லை லூஸு, அவன் என்ன சொல்லி கூப்பிட்டு போகிறான்? அவன் உங்களை அண்ணி அண்ணின்னு சொல்லி கூப்பிட்டு போனான். பின்ன கிறுக்கி என்ன உளறிட்டுருக்கேன்? ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சு. அவன் என்ன லவ் பண்ணல, அவன் என்னை விட சின்ன பையன் உனக்கு தெரியாதடி. அதுக்கு தான் அப்பளையா கிளாஸ் ரூமுக்கு முன்னாடி அப்படி மானத்தை வாங்கிட்டு வர மாதிரி பேசினியா? எதாக இருந்தாலும் கிளியராக கேட்க வேண்டியதானே, அரைகுறையாக கேட்டுட்டு அரைகுறையாக புரிஞ்சிக்க வேண்டியதே பொழப்பா போச்சு உனக்கு. சாரி அக்கா, இனிமேல் நீங்கள் எனக்கு மேம் கிடையாது, அக்கா, வினிதா அக்கா. இப்போ தான் என் மூஞ்சி முகத்தில் முழிக்க மாட்டேன்னு பேசினே, என்ன பிரச்சனை? ஆமாம், நீ என்ன கவினை லவ் பண்ணுறியா? ஆமாம், அவன் தான் கன்ஃபியூஷனுக்கு காரணமே. அவனை நான் போய் வச்சுக்கிறேன், என்னை மன்னிச்சிடுங்க. ஆமாம், அவன் அண்ணியும் கூப்பிட்றானே, அவங்க அண்ணனை தான் நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கீங்களா? ஆக்சுவலாக அவங்க அண்ணனுக்கு தான் என்னை பொண்ணு பார்த்துருந்தாங்க. அவங்க அண்ணாவை கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய டைமில் சில சூழ்நிலைகளால் எங்கள் அக்கா வந்து அவங்க அண்ணாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இருந்தாலும் அவனுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும், என்னை அண்ணின்னு தான் கூப்பிடுவான். போதுமா? நான் இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அவரும் அவனுக்கு அண்ணா முறை தான் ஆகிறாரு. ஸோ எப்படி பார்த்தாலும் அண்ணி முறை தானே வருது. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், நீ நான் அண்ணினே கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு தான் அண்ணின்னு கூப்பிட்டுருக்கான். போதுமா? வேறு ஏதாவது விளக்க வேணுமா மேடத்துக்கு? அச்சோ சாரி சாரிக்கா, என்னை மன்னிச்சிருங்கக்கா, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். ஆனால் நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களேன்னு கோவம் தான், எல்லாமே அவன் மேலே உள்ள கோவம் தான். என்னை மன்னிச்சிருங்க ப்ளீஸ், தப்பாக நினச்சிக்காதீங்க. ம் ஓகே ஓகே, ஏதோ ஒரு குழப்பம் தீர்ந்தது, அது வரைக்கும் சந்தோஷம். அப்பாடி, அதுக்குள்ளே என்னை என்னென்ன பேச்சு பேசிட்டேன். ஒரு வெக்கம் இல்லை, மானம் இல்லை, சூடு இல்லை, சொரணம் இல்லைன்னு இப்படி பேசிட்டல்லடி. ரொம்ப ஓவராக பேசிட்டடி, இப்படியெல்லாம் பேசிடாத. ஆனாலும் பரவாயில்ல, அவன் மேலே நீ எவ்வளோ அன்பு வச்சிருக்கேன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். அவன் வரட்டும், அவனை நான் ஒரு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி விடுறேன். நான் சொன்னால் அவன் கேட்பான், சரியா? அதெல்லாம் பிரச்சனை இல்லைக்கா. இப்போ வரைக்கும் அவனும் என்னை லவ் பண்ணுறான்னு சொல்லலை, நானும் அவனை லவ் பண்ணுறேன்னு சொல்லலை. ஆனாலும் ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு வேவ் லென்த் இருக்கிறது எனக்கு தெரியும். அதை வச்சு தான் எல்லாருமே கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க தெரியுமா? பரவாயில்ல விடு, எல்லாமே சரியாயிடும்.
ஆமாம், உங்கள் ஹஸ்பண்ட் யார்? உங்களுக்காக வந்திருக்காங்க, லவ் லெட்டர்லாம் கொடுத்து ஒரு குழப்பமாச்சே. அந்த அண்ணாவை பார்க்கணும்னு எனக்கே ரொம்ப ஆர்வமாக இருக்குது. உன்னோட பிரச்சனை தான் கிளியர் ஆயிடுச்சுல, இப்போ எதுக்கு என் பிரச்சனைக்கு மறுபடியும் வர? உன்னோட ஆள் என்னோட ஆளான்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேன், பார்த்தா அவன் என்னோட கொழுந்தனாருன்னு தெரிஞ்சிருச்சுல்ல. உனக்கு பிரச்சனை சால்வ் இல்லை, ஒரு ரூட்டு கிளியர் இல்லை, அதோட விட வேண்டியதானே? இல்லை, எங்கள் அக்கா வீட்டுக்காரர் யாருன்னு தெரிஞ்சால் எனக்கும் சந்தோஷமாக இருக்கும்ல. ஸோ நீ ஹண்ட்ரட் பர்சன்டேஜும் கன்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறேன், கரெக்டா? அச்சோ, கண்டுபிடிச்சிட்டாங்க. <laughs> லைட்டாக்கா ப்ளீஸ். அதானே, பொம்பளைங்க பற்றி எப்பவுமே மாறாதே.
என்ன பண்ணுறது, வினிதா எப்பவுமே காலேஜ் பஸ்ஸில் தான் போவா. ஆனால் இன்னைக்குன்னு பார்த்து தனியாக வந்திருக்கா, கூட சுனியும் வந்திருக்கு. பத்தாதிக்கு இந்த எரிச்சல் விட்டுற மினியும் சேர்ந்துல இருக்கு. ரெண்டும் பக்கா கிரிமினல்க. இப்போ எதுவுமே பண்ண முடியாதே. என்ன மினி நம்மளை நோக்கி நடந்து வருது?
ஏண்டா உனக்கு அறிவே இல்லையா? எதுக்குடா சுனிதா பின்னாடி வந்துட்டே இருக்க? அதான் காலேஜ் டைம்லேயே சொல்லிட்டாங்களே, அப்புறம் என்ன உனக்கு? ஏ மினி பேசாமல் வாடி. உன்னை தாண்டா கேட்குற, எதுக்குடா இவ பின்னாடியே சுற்றிட்டு இருக்க? ஏன் அவள் ஆளுக்கிட்ட சொல்லணுமா? ஏ மினி, நீ சும்மாவே இருக்க மாட்டியா? தேவையில்லாமல் அவரை இழுத்து விடாத. அப்புறம் அவர்கிட்ட போய் கேட்க போய் பெரிய சண்டை ஏற்பது எனக்கு பயமாக இருக்குது. வா. இவனெல்லாம் இப்பயே தட்டி வைக்கலைன்னா அவ்வளோதான், உனக்கு பின்னாடி பிரச்சனையாகும். நானும் பார்த்துட்டே இருக்கேன், காலையிலேருந்து உன் பின்னாடி தான் சுற்றிட்டு இருக்கான். எனக்கு தெரிஞ்சு இவன் காலேஜ் சேர்ந்தது கூட உனக்காக பார்த்தா இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னது, இவளுக்கு ஆள் இருக்கா? என் ஆளுக்கு ஆள் இருக்கா? எவனா இருந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நான் விட மாட்டேன். எனக்கு இவ வேணும். இந்த மற்றுப்பி மண்டத்தலை இப்போ பார். ஏய் என்னடி என்ன அப்படிதான் பின்னாடி வருவேன். தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனை பண்ண அவ்வளோதான்.
ஓஹோ, என்னையும் திட்டுறதுன்னு பெரியாளா?
இங்கே பாரு, அவள் பின்னாடி தான் வருவ. அவள் யாரை லவ் பண்ணாலும் சரி, அவள் எனக்கு தான். அதை போய் தெளிவாக சொல்லு.
மேடம் அங்கே பாருங்க, ஏதோ சண்டை நடக்குது. ஏய் சுனிதா, மினி என்ன பண்ணுறீங்க?
மினி, இங்கே என்ன நடக்குது?
அண்ணே, இவன் வந்து தேவையில்லாமல் சுனிதா பின்னாடியே வந்துட்டுருக்கானே. ஐயோ மினி, சொல்லாத சொல்லாத. ஐயோ சொல்லிட்டு என்ன பண்ணுறப்ப? என்ன மினி இப்படி பண்ணி வச்சுட்டு இப்போ எவ்வளோ பிரச்சனை நடக்க போகுதுன்னு பாரு. வேணாம் வேணாம்னு சொன்னால் புரிஞ்சிக்கவே மாட்டியா? என்னவே எப்போ பார்த்தாலும் குத்த சொல்லி இந்த பொறுக்கி பையனில் அப்போவே உங்கள் மாமா கிட்ட சொல்லி தட்டி வச்சிருந்தேன்னு இப்போ இந்த லெவலுக்கு வந்திருக்குமா? இப்போ பாரு, அடிக்கிற அடியில் பேசாமல் போயிடுவான்.
ஹலோ, என்ன பிரச்சனை உங்களுக்கு? எதுக்காக இப்போ சுனிதா பின்னாடி வந்துட்டு இருக்கீங்க?
வெற்றி வேணாம் வெற்றி, பிரச்சனை எல்லாம் வேணாம். அதுவும் பஸ் ஸ்டாண்டு வேறு, அம்மா அப்பாக்கெல்லாம் தெரிஞ்சால் ரொம்ப சங்கடப்படுவாங்க. வேணாம் வெற்றி, நம்ம வீட்டுக்கு போகலாம் வாங்க.
ஏன் சுனிதா, என் கூட சண்டைங்கிறது உண்மைதான். ஆனால் அதுக்காக எந்த பிரச்சனை வந்தாலும் என்கிட்ட சொல்லக்கூட கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டியா? அப்போ நான் உனக்கு வேணாமாடி? ஐயோ ஏண்டி என்னை வேணாம்னு சொன்னியே, இவன் தான் உன் ஆளா? ஐயோ ஐயோ, சரியான கேவலமாக இருக்கா. இவனை போய் லவ் பண்ணுறேன்னு. இவனை விட நான் எந்த விதத்துலடி குறைஞ்சு போயிட்டேன்?
டேய், என் மாமாவை பார்த்து தப்பாக எதாவது பேசினா உன் பல்ல உடச்சிடுவேன். கலரை பார்த்தோம்னா காதல் வராது. அது உன்ன மாதிரி ஜென்மங்களுக்கெல்லாம் புரியவும் புரியாது. காதல்ங்கிறது புனிதமானது, அது ஃபோர்ஸ் பண்ணியெல்லாம் வராது. உன்ன மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் எங்கடா புரிய போகுது? வேலையை பார்த்துட்டு போ. டேய், எங்கள் அண்ணன் பார்த்தாடா அழகில்லைன்னு சொன்னேன். உன்னை மாதிரி ஒரு கேவலமான ஆளை விட எங்கள் அண்ணன் எவ்வளவோ உயர்ந்தவர். சீ கேவலம், ஒரு பொண்ணோட மனசை புரிஞ்சுக்க தெரியாத நீ எல்லாம் ஒரு ஆளாடா? ம் எங்கள் அண்ணன் அழகா இல்லைனாலும் மனசளவில் அழகுடா. அவர் கருப்பு மட்டும்தான். கலருங்கிறது ஒரு நேரம், வெள்ளை கருப்புங்கிறது ஒரு நேரம். அதெல்லாம் உன்ன மாதிரி ஜென்மத்துக்கெல்லாம் புரியாதுடா.
இவளோட டேஸ்ட் இவ்வளோ கேவலமாக இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் ஒன்று சொல்கிற கேட்கோ. ஏய் சுனிதா, ஒரு டைமாவது உன்னை ம் விட மாட்டேன்டி. ஏன் முன்னாடி என் பொண்டாட்டி பற்றி தப்பாக வாடா பேசுகிற? ஏன் முன்னாடியே பொண்டாட்டி பற்றி என்னடா சொல்கிற உன்னை?
மற்றும் மாமா வேண்டாம் வேண்டாம், அவரை தடுங்க.
ஐயோ வெற்றி என்ன வேண்டாம், அவனை எதுவும் பண்ணிடாதீங்க அண்ணா, வேண்டாம் வாங்கண்ணே. டேய் என்னை அடிச்சிட்டிங்களடா, உங்களை எல்லாம் சும்மாவே விட மாட்டேன்டா.
சரிதான் போடா.
இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டி. ஏய் மினி, சுனிதா, வினிதா, உங்க மூணு பேரையும் சும்மாவே விட மாட்டேன்டி. டேய் என் அண்ணியையும் என் பொண்டாட்டியும் பார்த்து என்னடா சொல்கிற? இங்கே பார், உசுரோடு இருக்கணும்னா இங்கிருந்து கிளம்பி போயிரு. நீ என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் என் அண்ணன் இவ்வளோ கோவப்பட்டிருக்கானா சாதாரணமான விஷயத்துக்கு கோவப்பட்டிருக்க மாட்டான். முதல்ல இங்கேருந்து ஓடி போயிட்டான்னு நாய் உசுறு பொழைச்சி போயிடு. ஏய் இங்கே பார்த்துங்க. ஏய் சுனிதா, நான் பாட்டுக்கு செவனேன்னு தானே வந்தேன். இந்த பிரச்சனைக்கு காரணம் உன் ஃப்ரெண்டு தான். ஆனால் ஒன்று சொல்கிறேன்டி, உன்னை உண்மையாக நேசிச்சேன்டி. நீ வேணான்னு சொல்லியிருந்தா கூட நான் பாட்டுக்கு போயிருப்பேன். ஆனால் நீங்கள் எல்லாம் என்னோட ஈகோவை டச் பண்ணிட்டீங்கடி. இப்போ சொல்கிறேன், உங்கள் மூணு பேத்துல மூணு பேர்த்தையுமே சின்ன பெண்ணா மண்ணாமல் விட மாட்டேன்டி. பார்த்துட்டே இருங்கடி, பார்த்துட்டே இருங்க. சுனிதா, உன்னை ஒரு டைமாவது என் பொண்டாட்டியோ வாழ்நாளோ விட மாட்டேன்டி. டேய் உன்னை கொலை பண்ணாமல் விட மாட்டேன்டா, இப்போ வரேன்டா.
டேய், என் பொண்டாட்டியும் அண்ணியும் பார்த்து என்ன?
ஜிமினி, உன்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன், இப்போ பற்றி எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குன்னு கொஞ்சம் கூட உனக்கு அறிவில்லை? ஏன்டி இப்படியெல்லாம் நடந்துக்கிறேன்? எவ்வளோ பெரிய பிரச்சனை, அவன் என்னென்னலாம் சொல்லிட்டு போகிறான், இதெல்லாம் என் காது கொடுத்து கேட்கணும்னு எனக்கு அவசியம் அடி மினி. சாரிடி, என்னை மன்னிச்சிரு. நான் உன்னை வேணுக்குன்னு இது சொல்ல, எப்போ பார்த்தாலும் உன்னை ஃபோர்ஸ் பண்ணி தொல்லை பண்ணிகிட்டே இருந்தேனா, அதனால தான் இப்போ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தொல்லை பண்ணுறேன்னு நினச்சிட்டு தான் சொன்னேன். தப்பாக எதுவும் சொல்லலை. ஆனால் இவ்வளோ சீரியஸாக போக நான் நினைக்கலடி, என்னை மன்னிச்சிடு. என்னால் என் மாமா முகத்தை பார்க்க கூட முடியல, அவன் அவ்வளோ கேவலமாக பேசிட்டு போயிருக்காண்டி. என்ன பண்ணுறதுடி? என்னடி பண்ணி வச்சிருக்கீங்க? ஒரு பெரிய பிரச்சனை உண்டு பண்ணி வச்சிருக்கீங்க ரெண்டு பேருமா சேர்ந்து. ஏதாவது ஒரு பிரச்சனைனா முன்னாடியே சொல்ல மாட்டீங்களா? அக்கா, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் முதல்லயே இன்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம்ல. இப்போ பாரு எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டுருக்குன்னு. ஏன் வினிதா அக்கா, சுனி அக்கா கிட்டேயாவது சொல்லியிருக்கலாம்லடி. இதெல்லாம் முடிஞ்சு போன பிரச்சனைடி. இப்படி முளைக்கும் நான் நினச்சா பார்த்தேன். இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல.
வினிதா, இங்கே ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷம் என்கிட்ட பாரு.
என்னங்க என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு இந்த பிரச்சனைக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அவன் என் ஸ்டூடெண்ட்டு தான், ஆனால் என் தங்கச்சிக்கிட்ட இப்படி பிரச்சனை பண்ணுவான்னு நான் இன்னைக்கு நினச்சி கூட பார்க்கல. என்னை மன்னிச்சிடுங்க, சாரிங்க.
சரி அழுகாத, முதல்ல நம்மளாம் நம்ம வீட்டுக்கு போகலாம்.
சாரி மாமா, என்னால் தான் உனக்கு இவ்வளோ அவமானம், என்னை மன்னிச்சிடு. எனக்கு முதல்லேருந்தே உன்னை தான் பிடிக்கும். அவன் இடையில வந்து ப்ரப்போஸ் பண்ணப்போ நான் பெருசாக நினைக்கல. அப்போ கூட அதிகமாக நான் பேச மாட்டேன்ல, வீட்டில் நிறைய சங்கடங்கள் இருந்தது இல்லையா, அதனால் உங்ககிட்ட எதுவும் சொல்லலை. இன்றைக்கி தான் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது. உங்ககிட்ட சொல்லலாங்கிறக்குள்ளே மினி தான் இன்றைக்கி அவசரப்பட்டு பேசிட்டான். அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துருச்சு. அவளும் பாவம்தான், என் மேலே இல்லை அக்கறையில் தான் சொல்லியிருக்கா. அவளையும் மன்னிச்சிருங்க, என்னையும் மன்னிச்சிருங்க. சாரி, நான் என்னை மன்னிச்சிருங்க. நான் சுனிதா மலருக்கு அக்கறையில் தான் சொன்னேன். அவளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நினச்சேன். உங்கள் கல்யாணத்துக்கு அப்புறமே இப்படி அவன் வரானேங்கிற கோவத்தில் தான் நான் சண்டை போட்டேன். ஆனால் இவ்வளோ பெரிய பிரச்சனையாகும் நினைக்கல. உங்களை பஸ் ஸ்டாண்டில் வச்சு எல்லாத்தையும் அவமானப்படுத்தினதுக்கு மன்னிச்சிருங்க. நான் போகிறேன்.
மினி இங்கே வா, அண்ணா கூப்பிடுறல, இங்கே வா.
அண்ணே மன்னிச்சிருங்க அண்ணே, சாரிண்ணே. சுனிதா பிரச்சனை நானே காரணம்.
சக்தி, டிரைவரை நான் கால் பண்ணி நம்ம கார் இங்கே வர சொல்லு. நீ யாரும் இங்கே இருக்க வேண்டாம், எல்லாருமே கார்லேயே போயிடலாம். டே கவின், நீ பைக்கில் ஃபாலோ பண்ணு. சக்தி நீயும் தான். டிரைவரை நான் சீக்கிரம் வர சொல்லுங்கடா. நிஷா, நீ உங்கள் கூடயே காரில் போய் இறங்கிக்கோ. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காலேஜ் பஸ்லேயே வா, காலேஜ் பஸ்லேயே போ, தனியால் எங்கேயும் போகாத. என்கிட்ட வந்துட்டு போகும்போதெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிட்டு போ. இங்கே பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, இது பெரிய பெரிய லெவலில் தான் போய் முடியும், சின்ன லெவலில் முடியாது. பத்தாவதுக்கு அவன் நீயும் எங்கள் கூட தான் இருக்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டான் இல்லையா, அதனால் உனக்கும் பிரச்சனை வரும். ஸோ
இதில் எனக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம்? எனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? நானும் பஸ் ஸ்டாண்டில் தானே நின்னேன்.
அதை அவன் ஃப்ரீயாக இருக்கும்போது சொல்லுவான். இப்போ எல்லோரும் இங்கேருந்து கிளம்பலாம், ஃபஸ்ட்டு எல்லாம் கிளம்பலாம். கார் வந்துருச்சு. ஏய் இல்லை அழுததெல்லாம் போதும், கிளம்புங்க. மினி, ஒரு ஒரு வாரத்துக்கு நீ இங்கேயே எங்கள் கூடயே இரு, சரியா மினி?
சரிங்க அண்ணா, சரி.